இந்த முறை ஒரு நல்ல ஒரு விடயம் ஒன்று நடந்தது. ஒன்று, அந்த எல்லா கட்சிகளும் திமுகவை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மகஜர்ல கையொப்பம் போட்டு, அதாவது ஐசிசிக்கு குற்றவியல் நீதிமன்றத்துக்குத்தான் மனித உரிமை பேரவை இதனை அனுப்ப வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். எனவே அவ்வாறு தமிழ்நாட்டில் நாங்கள் ஒன்றை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு எங்களோட கையில் இன்றைக்கு இருக்கிற ஆய் இது ஆயுதம் வந்து செம்மணி. இன்றைக்கு பாலச்சந்திரனுடைய படம் எவ்வாறு தமிழகத்து மக்களை ஒன்றுபடுத்தி அவர்களுடைய உணர்வுகளை தட்டி எழுப்பியதோ அந்த மாதிரி தான் இந்த செம்மணி இன்றைக்கு அதுக்கான பொட்டன்ஷியல் அங்கே இருக்கின்ற செம்மணியின் அந்த புதகுழி தொடர்பாக. அப்ப அவற்றை நாங்கள் பயன்படுத்தி தமிழ்நாட்டில் தம் நாங்கள் நெடுகச் சொல்லுவார், பல அறிஞர்கள் கூறுவார்கள், தமிழ் இலக்கின்ற திறவுகோல் தமிழகத்தில் தான் இருக்கிறது. இன்றைக்கும் அதுதான் அதுதான் உண்மை. எனவே தமிழகத்தை நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய போராட்டத்துடன் இணைத்து கொண்டு போவது இணைப்பது இந்த போராட்டத்துக்கு மிக முக்கியம். போராட்டத்துக்கு மட்டுமில்லை, சர்வதேச நீதி எங்களுக்கு இந்த தமிழகத்தினுடைய பங்கு மிக முக்கியமான பங்காகத்தான் நான் கருதுகிறேன்.